வணக்கம், நான் உங்கள் மகிஷா ராஜன். இன்னைக்கு நம்ம ராஜன் கிச்சனில் ஒரு அருமையான மண்டப ஸ்டைலில் ஒரு பொங்கல் செய்கிறோம். இந்த பொங்கல் ரொம்ப விரும்பி கேட்டவங்க சாந்தி கணேஷ்னு ஒரு அம்மா கேட்டிருக்கிறாங்க. அவங்களுக்காகவே இன்னைக்கு அந்த இந்த பொங்கல் பண்ணுறோம். இந்த பொங்கல் பண்ணுறதுக்கு என்னென்னா, ஒரு சீக்ரெட்டான ஒரு விஷயம் வச்சுருப்போம் நாங்கள் இப்போ மண்டபத்தில் செய்கிறது. அது என்னென்னு நான் இப்போ உங்களுக்கு போ வச்சு காமிக்கிறேன். இப்போ அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் வாங்க பார்க்கலாம். ஒரு துண்டு பெருங்காயம் வச்சுருக்கிறேன், சீரகம், மிளகு, கருவேப்பிலை, நெய், ஒரு கப் பாசி பருப்பு வச்சுருக்கிறோம். அதே அளவுக்கு பச்சரிசி வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியை ஷார்ப் பண்ணி வச்சுருக்கிறேன். மூணு பச்சை மிளகாய் ஷார்ப்பாக வெட்டி வச்சுருக்கிறோம். கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் முந்திரி வச்சுருக்கிறேன். அப்புறம் இதுக்கான சீக்ரெட்டான ஒரு பொருள் பால். நாங்கள் அந்த பாலில் பொங்கல் பண்ணுவோம், அதான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்குள்ளே ஒரு கப்பு, இந்த கப்பு அரிசிக்கு உள்ள பால் ஒரு கப்பு பால் வச்சுருக்கிறேன். இப்போது சமைக்க போகிறோம். இப்போது பொங்கலுக்கு தேவையான பொருள் பார்த்துட்டோம். அந்த பாலுன்னு சொல்லிட்டேன். அந்த பசும்பால் நாங்கள் ஊற்றுறது. இதில் தேங்காய் பால் ஊற்றி நல்லா வடிகட்டி போட்டோம்னா இது இன்னும் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பொங்கல். நான் உங்களுக்கு வீட்டில் எளிமையாக இருக்கணுங்கிறக்காக இந்த பசும்பாலில் நான் சொல்லித்தரேன். இப்போ பாத்திரத்தை வச்சாச்சு. கப்புக்கு ஒரு கப்பு அரிசி வச்சுருக்கிறேன். அதே அளவுக்கு ஒரு கப்பு பாசி பருப்பு, ஒன்றுக்கு ஒன்று கரெக்டாக போடுங்க. எந்த கிளாஸில் அளக்குறீங்களோ அந்த ஒரு கிளாஸுக்கு ஃபுல்லாக பச்சரிசியும் பாசி பருப்பும் எடுத்துக்கங்க. ஒரு கப் பச்சரிசி, ஒரு கிளாஸ் பச்சரிசி போட்டிங்கன்னா அதே அளவுக்கு பாசி பருப்பு போடுங்க. அப்போ தான் பொங்கல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே அளவுக்கு பால், நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு பால் எடுத்துக்கங்க. தேங்காய் பாலாக இருந்தாலும் சரி, இப்போ பசும்பாலாக இருந்தாலும் சரி எடுத்துக்கோங்க. இப்போ ஒ ஒரு கப்பு நீங்கள் அரிசி போடுறீங்கன்னா, இந்த கப்பு நான் ஒரு கப்பு வச்சுருக்கிறேன். இந்த ஒரு கப்புக்கு நாலரை கப்பு தண்ணி, ஒரு கப்பு பால். என்னென்னா அஞ்சரை கப்பு இந்த பாசி பருப்புக்கு சேர்த்து அரிசி ஊற வைக்க வேண்டாம். அரிசி ஊற வச்சிங்கன்னா மூணு கப் பால் போதும், மூணு கப் தண்ணி இருந்தால் போதும். சிலவங்க அதிகமாக ஊற வச்சுருவாங்க, அப்போ குழஞ்சிரும் அந்த சாப்பாடு, கொஞ்சம் குழ குழன்னு இருக்கும். அதனால் அப்படியே கழுவி அரிசியை போட்டுடலாம். ஏன்னா இது கொஞ்சம் நம்மளுக்கு அளவு கரெக்டாக இருக்கும். வேகும்போது ஸ்லோ ஸ்பீடில் வச்சு வேக வச்சா கரெக்டான அந்த பக்குவம் வந்துடும். சிலவங்க ஊறினது அதிகமாக ஊறிடும், இல்லை ஊறினது கம்மியாகும், அரிசி ஆயிரும், கொஞ்சம் கெட்டியாயிரும். அதெல்லாம் எதுவுமே வராது. ஒரு சிலவங்க என்ன செய்வாங்கன்னா பாசி பருப்பு தனியாக வேக வச்சு அரிசி தனியாக வேக வச்சு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லை, இது வந்து அந்த பால் ஊற்றி செய்கிறனால பொங்கல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு நாள் இந்த மாதிரி முயற்சி பண்ணி செஞ்சு பாருங்கள். இந்த கப்பில் நான் ஒரு கப் அரிசி எடுத்துருக்கிறேன். இந்த ஒரு கப்பு அரிசிக்கு நாலரை கப்பு நம்ம தண்ணி ஊற்றுறோம். நாலரை கப் தண்ணி, ஒரு கப் பால். இதுதான் கணக்கு, ரேஷியோ கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றுறோம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, கரெக்டாக நாலரை கப் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இதே கப்பில் ஒரு கப்பு பால் வச்சுருக்கிறேன். இந்த அரிசி முக்கால் வேக்காடு வேகும்போது மீண்டும் பாலை ஊற்றும் போது கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு சாப்பாடு பிரமாதமாக வரும். ஒரு திருப்பம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ அடுப்பை துவைக்கலாம். அடுப்பை துவைச்சிட்டோம். அரிசி ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டியதில்லை, கழுவி உடனே போட்டுக்கலாம். பாசி பருப்பு அதே மாதிரி கழுவி உடனே போட்டுக்குங்க. ஊற வைக்கிறது தான் இந்த ப்ராப்ளம். என்னென்னா கொஞ்சம் குழாய்கள் அதிகமாயிரும், இல்லை வேக்காடு அதிகமாயிரும். அந்த மாதிரி வர வேண்டாங்கிறதுக்காக தான் அரிசி அப்படியே கழுவி போட சொல்லியிருக்கிறேன். தண்ணி காயிட்டு காஞ்ச உடனே அரிசியை கழுவி பாசி பருப்பு ஃபஸ்ட்டு போட்டு லேசாக ஒரு நூல் வேக்காடு கொடுத்துருவோம். ஒரு இருபது பர்சன்ட் பாசி பருப்பு வந்துருச்சுன்னா மீண்டும் அரிசி போடும்போது வேக்காடு கரெக்டாக இருக்கும். நான் இப்போ எப்படி சொல்கிறேனோ அதே மாதிரி வீட்லையும் செஞ்சு பாருங்கள். அருமையான ஒரு அருமையான நெய் பொங்கல் ரெடி ஆயிரும். ஒரு அதிகபட்சம் கால் மணி நேரம் தான் ஆகும். வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா டக்குன்னு கால் மணி நேரத்தில் ஒரு பொங்கல், அருமையான ஒரு நெய் பொங்கல் வச்சு கொடுத்துடலாம். நன்றி. தண்ணி காயிட்டு அதுக்கப்புறம் அரிசி போடும்போது சொல்கிறேன். தண்ணி நல்லா காஞ்சிருச்சு. தண்ணி கொதி நிலை வரணும், அந்த அளவுக்கு இருக்குங்க. விடுங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கட்டி காயம் போடுங்க. அந்த மாதிரி பெருங்காயம் கட்டியாக போடுங்க, பவுடராக போடாதீங்க. பவுடராக போட்டிங்கன்னா அது நல்லா இருக்காது. அந்த காயம் அரிசியும் பருப்பும் வெந்தால் அந்த பொங்கலோட மனமே வேற மாதிரி இருக்கும். நீங்கள் தாளிக்கும் போது சும்மா மேலே பெருங்காயம் போட்டு தாளிச்சு விட்டிங்கன்னா அந்த ஸ்மெல் நல்லா இருக்காது. அதனால் கட்டி காயம் போடுறோம். இந்த கட்டி காயம் போட்டாச்சு. இது என்னென்னா அப்படியே கொதித்து அந்த ப அரிசி கூட பருப்பு கூட வேகும்போது செம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த காயம் மனம் நல்லாயிருக்கும். அடுத்தது தண்ணி கொதிச்சிருச்சு. இந்த டைமில் அந்த எடுத்து வச்சுருக்க ஒரு பாசி பயிரை நல்லா கழுவி தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த டைமில் பாசி பயிரை போடுறோம். பாசி பயிர் போடும்போது அப்படியே கொட்டிடாதீங்க, கட்டி கட்டி ஆயிரும். எப்போ எது போட்டாலும் நல்லா கழுவி போடுங்க. பாசி பயிர் இருபது பர்சன்ட் வந்தால் போதும், நிறைய வேக்காடு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. மீண்டும் அது சாப்பாடு அரிசி கூட வேகும்போது அதே கரெக்டாக வெந்துடும். ரொம்ப வெந்துச்சுன்னா சா பொங்கல் வந்து கொல கொலன்னு இருக்கும். அதனால் இருபது பர்சன்ட் பாசி பருப்பு வேகும்போதே அரிசியை போட்டுடலாம். இப்போ பாசி பருப்பு போட்டிருக்கிறோம். பாசி பருப்பு கொதிக்குது. ஒரு கொதி கொதிக்கிட்டு ஒரு இருபது பர்சன்ட் வேகட்டு வெந்ததுக்கப்புறம் அரிசி போடலாம். இப்போ பாசி பருப்பு ஒரு கொதி ஒரு இருபது பர்சன்ட் வந்திருக்குது. இந்த மாதிரி ஒரு இருபது பர்சன்ட் வந்தால் போதும், நிறைய வேகணும்னு அவசியம் இல்லை. இந்த டைமில் நம்ம வச்சிருக்கிற ஒரு கப் அரிசி, இந்த ஒரு கப் அரிசியை கழுவலாம்.
பச்சரிசி நல்லா ஒரு கழுவு கழுவிடுங்க. ஏன்னா அதில் கஞ்சித்தன்மை கெட்டும். கஞ்சித்தன்மை கெட்டுற அளவுக்கு இருக்கும் அந்த பச்சரிசியில். அதே மாதிரி அரிசி கழுவாமல் போட்டுறாங்க, கட்டி கட்டி ஆயிரும். இந்த டைமில் அரிசி போட்டாச்சு, பருப்பு வந்திருக்கு, வந்துட்டு இருக்குது. ஒரு ஒரு டீஸ்பூன் ஒன்றரை டீஸ்பூன் உப்பு போடுறோம். உப்பு இப்போவுமே போட்டுருங்க, அப்போ தான் அந்த சாப்பாடும் அந்த பருப்பு வேகும்போது கரெக்டாக அந்த வெக்கம் வரும். இல்லைன்னா கடைசியாக போட்டிங்கன்னா ஒரு பக்கம் உப்பு பிடிச்சும் பிடிக்காம இருக்கும். க சால்ட்டு போடாதீங்க, கல் போடுங்க. கல் போட்டு இந்த மாதிரி வேக வைங்க. அரிசியும் பருப்பும் வெந்துக்கிட்டு இருக்குது. காயம், இந்த காயம் நம்ம போட்ட காயம் நல்லா விரிஞ்சிருச்சு. கட்டி காயம் அப்படியே வெந்து விரிஞ்சிட்டு இருக்குது. இப்போ ஒரு அரை வேக்காடு அரிசி வேக சாப்பாடு வேகட்டு, அரை வேக்காடு முக்கால் வேக்காடு வந்ததும் கொஞ்சம் கருவேப்பிலை போடுவோம். பச்சை கருவேப்பிலை போடணும், அப்போ தான் அதை ஒரு மனம் தூக்கி கொடுக்கும். ஒரு அறுபது பர்சன்ட் எண்பது பர்சன்ட் வேகட்டு அப்புறம் காமிக்கும். இப்போ அரிசியும் பருப்பும் அரை வேக்காடுக்கு மேலே வந்துருச்சு. இந்த மாதிரி தண்ணி கரெக்டாக அந்த அளவு இருக்கும்போது நம்ம காய்ச்சி வச்சிருக்கிற பால், அந்த ஒரு கப்பு பால், அந்த கப்பில் அரிசி அளந்தனே அந்த கப்புக்கு ஒரு கப்பு பால் காய்ச்சி வச்சுருக்கிறேன், அதை ஊற்றுறோம். ஏன் அந்த டைமில் ஊற்றுறோம்னா, இந்த டைமில் ஊற்றுனா தான் பா அரிசி சாப்பாடு பொங்காமல் வரும், இல்லைன்னா பொங்கிக்கிட்டே இருக்கும். அதனால் எப்போவுமே இந்த மாதிரி ஒரு அரை வேக்காடு முக்கால் வேக்காடு வரும்போது பாலை ஊற்றுங்க. இந்த பால் தான் அந்த பொங்கலுக்கு டேஸ்ட்டே கொடுக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தேங்காய் பால் வேணாலும் தேங்காய் பால் நல்லா அரைச்சி ஊற்றுங்க. தேங்காய் பீஸ் இல்லாமல் தேங்காய் பீஸ் இல்லாமல் தேங்காய் பால் மட்டும் ஊற்றுனீங்கன்னா இன்னும் இதை விட டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ஏன்னா நான் இப்போ வீட்டில் ஒரு சில்லு தேங்காய் எடுத்து பால் எடுக்கிற கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் நான் பால் ஊற்றி செஞ்சு காமிச்சிருக்கேன். நாங்கள் மண்டபத்தில் தேங்காய் பால் ஊற்றுவோம், பாலும் ஊற்றுவோம். இதோட மண்டபம் பொங்கலே இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்க காரணம் இந்த பொங்கல், இந்த பால் தான். இது வந்து வெண்கும் வெண்பொங்கல் நல்ல அருமையான ஒரு டிஃபன் சாம்பார் வச்சு நாங்கள் ஏற்கனவே ஒரு சாம்பார் போட்டிருந்தோம். அது வந்து சாப்பாடு சாம்பார். டிஃபன் சாம்பார் மீண்டும் நாளைக்கு நாங்கள் போடுறோம். அந்த சாம்பார் வந்து அரசாணிக்காய் போட்டு வைக்கிறது, காய் போட்டு வைக்கிறது வந்து சாப்பாடு சாம்பார். அதில் புளி ஊற்றுவோம், இதுக்கும் புளி ஊற்றுவோம் லைட்டாக. இது டிஃபன் சாம்பார் வேறு, வெல்லம் போடுவோம் டிஃபன் சாம்பாருக்கு. சாப்பாடு சாம்பாருக்கு புளி ஊற்றி அந்த மாதிரி இருக்கும். இதுக்கும் அதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது, டிஃபன் சாம்பாருக்கும் சாப்பாடு சாம்பாருக்கும். நாளைக்கு இந்த டிஃபன் சாம்பார் நாளைக்கு போடுறோம். இப்போ பால் ஊற்றினோடனே சாப்பாடு பார்த்தீங்களா பொங்கல் எப்படி வந்துருச்சுன்னு அப்படியே அந்த டெக்சரே வேறு மாதிரி மாறிடும் பொங்கல் பால் ஊற்றுறது. அப்போது இந்த டைமில் நல்ல ஒரு ஒரு எண்பது பர்சன்ட் வெந்தால் போதும், மிச்சம் இருபது பர்சன்ட் அப்படியே இறக்கி வச்சுருங்க, இதாயிரும், வெந்துடும். ஒரு ஐம்பது அறுபது பர்சன்டில் பால் ஊற்றுங்க. பால் ஊற்றுனா பொங்காததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நீங்கள் பால் ஊற்றுனீங்கன்னா பொங்கிக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம அதை ஆற்றிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி டைமில் பொங்க பால் ஊற்றுனீங்கன்னா பொங்காது. அப்போ நம்மளுக்கு அது கரெக்டாக அந்த வேக்காடு வந்து ச அரிசியும் பொங்கலும் கரெக்டாக அந்த பாலில் வேகும். அதில் பெருங்காயம் வேறு போட்டிருக்கோமா, பால் பெருங்காயம் எல்லாம் ஒன்றா வேகும்போது பொங்கல் வந்து செம்மையாக இருக்கும். அந்த மாதிரி ஒருக்கா வீட்டில் செய்யுங்க.
இப்போ பொங்கல் இந்த அளவுக்கு வந்துருச்சு. அரிசியும் பருப்பும் முழுசாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் தண்ணி ஈரப்பதத்தோடு அப்படியே இறக்கி வச்சுருங்க. ஒரு கால் பத்து நிமிஷம் கழிச்சுன்னா அது கரெக்டாக இஞ்சிக்கும் அந்த சூட்டில். அதுக்கப்புறம் பொங்கலை கலக்கினீங்கன்னா பொங்கல் அப்படியே அல்வா மாதிரி இருக்கும். இப்போ இது லேசாக கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும், கொஞ்சம் தண்ணியோடு இருக்கும். பார்த்தீங்களா, லைட்டாக தண்ணியோடு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த டைமில் அப்படியே இறக்கி ஒரு மூடி வச்சுருங்க. மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா இஞ்சிக்கும். இஞ்சிக்கு அப்புறம் தாளி போடும்போது கரெக்டாக அந்த அல்வா பதம் வந்துடும். நல்லா குழஞ்சி சாப்பாடு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பதமாக இருக்கும்போதே இறக்கிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. இதை இறக்கி ஒரு மூடியை போட்டு வச்சிடலாம். இப்போது இந்த தண்ணி இந்த அளவுக்கு இருக்கும்போது மூடிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு அந்த தண்ணி நல்லா இஞ்சதுக்கப்புறம் அப்படி கலக்குனீங்கன்னா அப்படி அல்வா பதத்தில் இருக்கும் பொங்கல். அப்புறம் தாளி போட்டுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம பொங்கல் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு, தம் ஆகிருக்கும், பார்க்கலாம். இப்போ தண்ணி நல்லா இஞ்சிருச்சு பார்த்தீங்களா? அப்படி பொங்கல்னால் அல்வா பதத்தில் அப்படியே இருக்கும். இந்த மாதிரி ஒரு அல்வா பதமான ஒரு பொங்கல் இருக்கும். இப்போ நம்ம தாளி போடும்போது அப்படி கரெக்டாக கரண்டி எடுத்து வைக்கும்போது ஒரு கரண்டி அப்படி உட்காரும். இதுதான் பதம். நீங்கள் வீட்டில் ஏதாவது குக்கரில் வைக்கிறதா ஒரு அரை ஒரு அரை கப் தண்ணி ஜாஸ்தி ஜாஸ்தியாக வச்சுக்கிங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு கப்புக்கு அஞ்சரை கப்பு ஊற்றினோம், ஆறு கப்பாக ஊற்றிக்கிங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ பொங்கலை தாளிச்சிடலாம். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, அல்வா பதம் மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் நிறையா பண்ணுவோம். நிறையா பண்ணும்போது இன்னும் அப்படியே அப்படி ஜம்முன்னு இருக்கும். இது கம்மியாக இருக்கனால கொஞ்சம் அரிசி லைட்டாக தெரியுது, இன்னும் நல்ல பதமாக இருக்கும். அந்த பால், அந்த பாலோட டெக்சர் அந்த பொங்கலுக்கும் அப்படியே அருமையாக இருக்கும் பார்க்க. இப்போ தாளி போட்டுடலாம். தாளிக்கிறதுக்கு ஐம்பது எம்எல் நெய் வச்சுருக்கிறேன். பொங்கல் இறக்கியாச்சு. இறக்கணுன்னே கொஞ்சம் கருவேப்பிலை மேலே தூவிக்கலாம். பச்சை கருவேப்பிலை போடுங்க, எண்ணெயில் பொரிச்சு போடாதீங்க. ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், பொடிசாக சார் பண்ணி வச்சுருக்க ஒரு டீஸ்பூன் இஞ்சி, ஒரு ரெண்டு பச்சை மிளகா சார் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் முந்திரி, கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். அப்படியே பொங்கலோட மனம் சூப்பராக இருக்கும். தாளி போட்டோடனே இஞ்சி, பச்சை மிளகா, மிளகு, சீரகம், முந்திரி, நான் நெய்யில் போட்டிருக்கிறேன். நீங்கள் ஆயில் வேணால் ஆயிலில் போட்டுக்கலாம். ஏன்னா நெய் எல்லாத்துக்கும் பிடிக்காது. ஒரு சிலவங்க ஆயிலில் போடுவாங்க. ஆயிலில் வேணால் ஆயிலில் போட்டுக்கலாம். தாளி போடுறோம். கருவேப்பிலைக்கு மேலே தாளிப்பை ஊற்றுறோம். லைட்டாக ஒரு பெரட்டு, அந்த மாதிரி அப்படியே தக தகன்னு ஒரு பொங்கலை வச்சு பொங்கல் ரெடி. இப்போ நம்ம இரநூறு கிராம் அரிசி இரநூறு கிராம் பாசிப்பருப்பு போட்டு பொங்கல் வச்சுருக்கிறோம். சொன்ன அளவு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பொங்கல் இருக்குது. பால் பொங்கல், பால் ஊற்றி செஞ்ச பொங்கல். அப்படி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செ செஞ்சு பாருங்கள். மீண்டும் நாளை ஒரு இந்த பொங்கலுக்குள்ள டிஃபன் சாம்பாரோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் மகிஷா ராஜன்.